உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறேன்.
சரி, இந்த சந்திப்பில் அரசியல் பேசப்பட்டதா?
சென்னையில மழை
அடுத்து உங்களோட நகரம் என்ன மாதிரி இருப்பாங்க
நகர்வு என்னவா இருக்கும் சார்?
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுவேன்.
சார்? இப்போ சார், தமிழகம் முழுவதும் மழை பெய்ஞ்சிருக்கு, முக்கியமா சென்னையில மழை பெஞ்சிருக்கு.
சார், சென்னையில மழை மழை வெள்ளம் மாதிரி வந்துட்டு இருக்கு.
திமுக அரசு தொடர்ந்து எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் முடிந்ததுன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல தற்பொழுது மழைநீர் தேங்கி தான் இருக்கு. இதை குறித்து உங்க கருத்து சார்?
பல்வேறு மாநிலங்களில் எண்பது சதவீதம் மழைநீர் வடிகால் முடிந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நிறைய இடத்துல வந்து மழைநீர் தேங்கி இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்து சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது.
சார், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தவெகவுக்கு செல்லக்கூடிய
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறேன்.
செங்கோட்டையன் தவெக போயிருக்காரு.
செங்கோட்டையன் தொடர்பா பேசுனீங்களா? என்ன சொல்லியிருந்தாரு?
அது.
அது எப்பயோ போயிட்டாரு.
இல்ல சார், இல்ல சார், தாவேக்கால ஜாயின் பண்ணது.
லேட்டா லேட்டாக கேட்குறீங்க.
சரிங்க சார், ஓகே.